ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மகாநதி சீரியல் இன்னைக்கு ப்ரமோ வந்திருந்தது, பார்த்துருப்பீங்க. ப்ரமோவில் வந்து அம்மா, மருமகன், அப்புறம் பொண்ணு 3 பேரும் வந்து வாக்கிங் வந்திருக்காங்க. வாக்கிங் வர இடத்துல மாமியாருக்கு வந்து மருமகன் எப்படியெல்லாம் வாக்கிங் வரணும், எப்படி எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டே வராரு. இதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு நம்ம காவேரி வந்து போயிட்டு இருக்காங்க. அவங்களோட காஸ்டியூம் ஃப்ரைடேவோட காஸ்டியூம் தான், மறுநாள் அதே காஸ்டியூமில் தான் வாக்கிங் வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தீங்க. இருக்கலாம், எனக்கும் தெரியல. ஆனால் அப்கமிங் ரொம்ப சில வருடங்களுக்கு பிறகுலாம் வரப்போகிறது கிடையாது. சும்மா காவேரியோட வயிறு வந்து பெருசாக காட்ட போகிறாங்க, கொஞ்சம் போல் ஒரு 5-6 மாதம் போல் காட்ட போகிறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. அப்கமிங் அதை தான் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஏன்னா காவேரியோட லுக் வந்து அந்த ஹேர் ஸ்டைல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கவே மேபி அந்த சில மாதங்களுக்கு பிறகுன்ற மாதிரி காவேரியோட வயிறு வந்து வளர்ந்து காட்டுவாங்களோ அப்படின்னு நினச்சேன். ஆக்சுவலாக எல்லாருமே வந்து மறுநாள் காலையில் வாக்கிங் வர்றது அது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. மேபி இருக்கட்டுமே, அப்கமிங் காவேரியோட வயிறு பெருசான மாதிரி வரப்போகுது தான் அப்படின்ற மாதிரி என்னோட கருத்து. பாப்போம், வெயிட் பண்ணி. ப்ரமோவில் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சிருச்சு, இங்கே வெயிலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி காவேரியோட அம்மா சொல்லும்போது, கொடைக்கானலில் இருந்தவங்க நீங்கள், உங்களுக்கு எங்கே இருந்தாலுமே வெக்கையாக தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வராங்க. அப்படி பேசிட்டு வரும்போது அவங்க அம்மா வந்து அந்த வீட்டை நினச்சி ஃபீல் பண்ணுறது வந்து ரொம்பவே நல்லா புரியுது விஜய்க்கு. அந்த வீட்டை எப்படியாவது நான் உங்களுக்கு மீட்டு தரேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து வாக்குறுதி கொடுக்குறாரு. அப்கமிங் 3 சகலைகளோட சம்பவம் ரெடியாக போகுது அப்படிங்கிற மாதிரி, மாமியாருக்கு அந்த வீட்டை வந்து மீட்டு கொடுக்கறதுல அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்காக அமைய போகுது அப்படின்னு சொல்லி. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.